வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது, சக்தி வாய்ந்தது, ஏன் ஒரு விதத்துல மர்மமானதும் கூட.
ம்
ஆயிரக்கணக்கான வருஷமா பேசப்பட்டு வர்ற ஒரு ரகசியம், நமக்குள்ளேயே தூங்கிட்டு இருக்கிற ஒரு பிரபஞ்ச சக்தி குண்டலினி.
ஆமா.
இந்த தலைப்புல நீங்க ரொம்ப ஆர்வம் காட்டியிருக்கீங்க. நீங்க பகிர்ந்துகிட்ட குண்டலினி விழிப்பு சக்தியும் பயிற்சியும் அப்படிங்கிற அந்த மூலத்தை வச்சுதான் இன்னைக்கு நாமே இத அலச போறோம்.
நிச்சயமா.
நம்ம நோக்கம் ரொம்ப சிம்பிள். அந்த மூலம் சொல்ற ரெண்டே ரெண்டு கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும். ஒன்னு, குண்டலினி சக்தினா அப்படி என்னதான் அது?
சரி.
ரெண்டு, அந்த சக்தியை எழுப்பணும்னா நாம என்ன செய்யணும்? சரி, உள்ளே போலாமா?
கண்டிப்பா. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலம் குண்டலினியை ஒரு தத்துவமா மட்டும் பார்க்காம அதை ஒரு நேரடி அனுபவமா அணுகுது.
ஓ, அனுபவமாவா?
ஆமா. முதல்ல குண்டலினின்னா என்னங்கிற கேள்விக்கு வருவோம். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, இந்த புத்தகத்தின்படி குண்டலினிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு தெய்வீக ஆற்றல்.
ஓகே.
ஆனா இது முழிச்சிட்டு இல்ல, பொதுவா தூங்குற நிலையில இருக்குன்னு சொல்லப்படுது.
தூங்குற நிலையிலயா? ஒரு நிமிஷம், அப்போ நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சூப்பர் பவர் இருக்கு, ஆனா அது இருக்கிறதே நமக்கு தெரியாம தூங்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஹா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
இது ஏதோ சினிமா கதை மாதிரி இருக்கே.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா அந்த உருவகம் ரொம்ப ஆழமானது. இந்த மூலம் அதை ரொம்ப அழகா விவரிக்குது. இந்த சக்தியை ஒரு சுருண்ட பாம்பு மாதிரி கற்பனை பண்ணிக்க சொல்லுது.
பாம்பு மாதிரியா?
ஆமா. இந்த பாம்பு நம்ம முதுகெலும்போட அடிப்பகுதியில் இருக்கிற மூலாதார சக்கரம்ங்கிற இடத்துல மூன்று சுற்றுகளா சுருண்டு தூங்கிட்டு இருக்கு.
ஓஹோ.
இதுதான் பிரபஞ்சத்தோட படைப்பு சக்தியான சக்தியோட ஒரு சின்ன வடிவம்.
சுருண்ட பாம்பு. அந்த மூன்றை சுற்றுங்கிறதுக்கு ஏதாவது விசேஷ அர்த்தம் இருக்கா, இல்ல சும்மா ஒரு கணக்குக்காக சொல்லப்பட்டதா?
இல்ல இல்ல, அதுக்கு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஆசிரியர் இங்க ஒரு விஷயத்தை வலியுறுத்துறாரு.
சொல்லுங்க.
அந்த மூன்று சுற்றுகள் நம்மளோட கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்ங்கிற மூன்று காலங்களையும் குறிக்குது.
ஓ, பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர்.
கரெக்ட். அந்த அரை சுற்று இந்த மூன்று காலத்தையும் கடந்த ஒரு நிலை, அதாவது காலமற்ற தன்மையை குறிக்குது.
அடடா.
யோசிச்சு பாருங்க, நம்மளோட சக்தி இந்த மூன்று காலங்களையும் கட்டுப்படுத்தி அதை தாண்டி போகும் திறனோட இருக்குன்னு சொல்றது எவ்ளோ பெரிய விஷயம்.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ இது நம்ம எல்லோர்கிட்டயும் இருக்கிற ஒரு திறக்கப்படாத புதையல் மாதிரி தானே?
ஆமா ஆமா.
நம்ம பேங்க்ல கோடிக்கணக்குல பணம் இருந்து அதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாம இருக்கிற மாதிரி.
அருமையான ஒப்பீடு. திறக்கப்படாத புதையல்ங்கிறது ரொம்ப சரியான வார்த்தை.
ம்.
யோசிச்சு பாருங்க, சில சமயம் நமக்கு திடீர்னு ஒரு சூப்பரான ஐடியா வரும். இல்ல ஒரு வேலையில நேரம் போறது தெரியாம முழுசா மூழ்கிடுவோம்.
ஆமா, ஒரு ஃப்ளோ ஸ்டேட்ல இருப்போம்.
அதேதான். சில கலைஞர்கள், விஞ்ஞானிகள் அவங்களோட மிகச்சிறந்த படைப்புகளை அப்படிதான் உருவாக்குறாங்க.
இந்த மூலம் சொல்றத பார்த்தா அதெல்லாம் இந்த குண்டலினி சக்தியோட ஒரு சின்ன துளி.
நம்மள அறியாமலேயே வெளிப்படுறது.
ஆமா, நம்மள அறியாமலே வெளிப்படுறது தான் தோணுது. அது வெறும் உடல் சக்தி இல்ல, பிரபஞ்சத்தோட அறிவோட நம்மளை இணைக்கிற ஒரு பாலம்.
ஓஹோ, அப்படியா விஷயம்? அப்போ நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த புதையல் இருக்கு, ஆனா சாவி எங்க இருக்குன்னு தான் தெரியல.
ஹா,
இதுதான் மனசுல வர்ற அடுத்த முக்கியமான கேள்வி. இந்த தூங்கிட்டு இருக்கிற பாம்ப, இந்த மாபெரும் சக்தியை எப்படி தட்டி எழுப்புறது? அந்த மூலத்துல என்னென்ன வழிகள் சொல்லியிருக்காங்க?
இங்கதான் விஷயத்தோட நடைமுறை பழுதி வருது. இது ஏதோ சுவிட்ச் போட்ட மாதிரி உடனே நடக்கிற விஷயம் இல்ல.
அப்படியா?
இந்த சக்தியை எழுப்புறது ஒரு தீவிரமான ஆன்மீக பயிற்சின்னு மூலம் குறிப்பிடுது. அதுக்கு முறையான அர்ப்பணிப்பான முயற்சிகள் தேவை.
சரி.
இதுல மூணு முக்கியமான வழிகளை பத்தி பேசப்பட்டிருக்கு. முதல்ல தியானம்.
தியானம்னா சும்மா கண்ணை மூடிட்டு அமைதியா உட்கார்றது தானே? அதனால எப்படி இவ்ளோ பெரிய சக்தி எழும்பும்?
நமக்குள்ள பலர் அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா தியானம்ங்கிறது மனசை அமைதிப்படுத்துறது மட்டும் இல்ல, அது ஒரு உள்நோக்கிய பயணம்.
உள்நோக்கிய பயணமா?
ஆமா, எண்ணங்களோட சத்தத்தை குறைச்சு நமக்குள்ளே இருக்கிற சூட்சுமமான ஆற்றல் அதிர்வுகளை கவனிக்க தொடங்குறதுக்கான முதல் படி.
ம்.
வெளியில இருக்கிற சத்தம் நின்னாதானே உள்ளே இருக்கிற மெல்லிய ஓசை கேட்கும். தியானம் அந்த வேலையை தான் செய்யுது.
சரி, தியானம் மனதை தயார்படுத்துது. அடுத்தது பிராணாயாமம்னு சொன்னீங்க. அது வெறும் மூச்சு பயிற்சி தானே?
ஆ, அதுக்கு மேல
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கு. சும்மா மூச்சை கட்டுப்படுத்துறதுனால உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு பிரபஞ்ச சக்தியையே எழுப்ப முடியும் அந்த மூலம் சொல்லுதா.
உங்க சந்தேகம் நியாயமானதுதான்.
இது எப்படி சாத்தியம்?
ஆனா பிராணாயாமத்தை வெறும் மூச்சு பயிற்சியா பார்க்கக்கூடாது. பிராணன்னா உயிர் சக்தி, ஆயாமம்னா அதை நெறிப்படுத்துறது அல்லது விரிவடைய செய்யறது.
ஓகே.
ஒரு பெரிய அணையில தண்ணீர் தேங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது சும்மா இருந்தா அதுக்கு சக்தி இல்ல.
ஆமா.
ஆனா ஒரு குறிப்பிட்ட மதகு வழியா ஒரு அழுத்தத்தோட அந்த தண்ணியை வெளியேற்றும் போதுதான் அதை டர்பைனை சுத்தி மின்சாரம் தயாரிக்குது.
புரியுது புரியுது.
பிராணாயாமம் அந்த வேலையை தான் செய்யுது. அது நம்ம உடம்புல செதறி கிடக்கிற உயிர் சக்தியை ஒன்னு துரட்டி ஒரு நிர்திஷ்ட பாதையில செலுத்தி தூங்கிட்டு இருக்கிற குண்டலினியை போய் தட்டி எழுப்புது.
வாவ், அந்த அணைக்கட்டு உதாரணம் நல்லா புரிய வைக்குது. அப்போ தியானம் மனதின் வழியா வேலை செய்யுது, பிராணாயாமம் உயிர் சக்தியின் வழியா வேலை செய்யுது.
கரெக்ட்.
அப்போ யோகாசனங்கள், முத்திரைகளோட பங்கு என்ன?
யோகாசனங்கள் நம்ம உடம்ப அந்த சக்தி ஓட்டத்துக்கு தயார்படுத்துது. இத இப்படி புரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்க.
ஒரு ஹை வோல்டேஜ் மின்சாரத்தை ஒரு சாதாரண மெல்லிய வயர் வழியா அனுப்ப முடியுமா?
முடியாது, வயர் உருகிடும்.
அதேதான். அதுக்கு நல்ல தரமான தடையற்ற கம்பிகள் தேவை. அதே மாதிரி குண்டலினிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தி.
ம்.
அது நம்ம உடம்புல மேலெழும்பி வரும்போது நம்ம ஆற்றல் பாதைகள், அதாவது நாடிகள்ல அடைப்புகள் இருந்தா அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும்.
ஓ.
சில குறிப்பிட்ட ஆசனங்களும் முத்திரைகளும் இந்த நாடிகளை சுத்தம் செஞ்சு நம்ம உடம்ப ஒரு பெரிய ரீவயரிங் ப்ராஜெக்ட் மாதிரி தயார் செய்யுது. அந்த ஹை வோல்டேஜ் சக்தியை தாங்கிறதுக்கு நம்ம உடம்ப அது தகுதிப்படுத்துது.
ஆ, மனம், உயிர் சக்தி, உடல்னு மூன்று லெவல்லையும் ஒரே நேரத்துல வேலை செய்யணும்.
ஆமா.
இது ஒரு முழுமையான அணுகுமுறையா தெரியுது. ஆனா நீங்க சொல்றத கேட்டா இதுல இருக்கிற தீவிரமும் புரியுது. இதுல ஏதாவது அபாயம் இருக்கா?
மிக முக்கியமான கேள்வி. அதனால தான் இந்த மூலம் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப எச்சரிக்கையா சொல்லுது.
அது என்ன?
அது தகுந்த குருவோட வழிகாட்டுதல் அவசியங்கிறது தான். ஏன்னா இந்த சக்தி விழிப்படையும் போது ஏற்படுற அனுபவங்கள் ரொம்ப தீவிரமா இருக்கலாம்.
அப்படியா?
அது ஒருத்தரையே தலைக்கீழா மாத்தி போட்டுடும். இந்த மூலம் ஒரு முக்கியமான விஷயத்தை எச்சரிக்கையா சொல்லுது.
ம்.
ஒரு குரு இல்லாம இந்த சக்தியை எழுப்ப முயற்சி பண்றது ஓட்டுறதுக்கு கத்துக்காம ஒரு ஃபார்முலா ஒன் ரேஸ் கார் எடுத்துட்டு போற மாதிரி.
ஹஹா, நல்ல உதாரணம்.
வேகம் பரவசம் மூட்டலாம், ஆனா அடுத்த வளைவுல என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. ஒரு அனுபவமிக்க குரு அந்த பயணத்துல ஒரு வழிகாட்டியா இருந்து ஏற்படுற மாற்றங்களை சமாளிக்கவும் சரியான பாதையில பயணிக்கவும் உதவுவார்.
அப்ப இது ஒரு டிஐஒய் ப்ராஜெக்ட் கிடையவே கிடையாது.
நிச்சயமா இல்ல.
ஒரு வரைபடத்தை வச்சுக்கிட்டு தனியா மலை ஏறுற மாதிரி இல்ல, அனுபவமுள்ள ஒரு கைடோட போற மாதிரி. சரி, குருவோட உதவியோட இந்த சக்தி விழிச்சு மேல எழும்ப ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும்? அதோட பயணம் எப்படி இருக்கும்?
இப்போதான் நாம கதையோட மையப்பகுதிக்கு வரோம்.
ஓகே.
இந்த ஆற்றல் மூலாதாரத்திலிருந்து விழிச்சதும் அது முதுகெலும்போட மையத்துல இருக்கிறதா சொல்லப்படுற சூட்சும நாடியான சுஷும்னா வழியா மேல் நோக்கி பயணிக்க தொடங்குது.
சுஷும்னா.
ஆமா, இது நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு மண்டலம் மாதிரி இல்ல, இது ஆற்றல் உடல்ல, அதாவது எனர்ஜி பாடியில இருக்கிற ஒரு பாதை.
அந்த பயணத்துல அது எங்கெல்லாம் போகும்? அந்த சக்கரங்கள் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. இந்த பயணத்துல குண்டலினி நம்ம உடம்புல இருக்கிற முக்கிய ஆற்றல் மையங்களான சக்கரங்களை கடந்து போகும்.
எல்லா சக்கரங்களையும் தாண்டுமா?
ஆமா, இந்த மூலம் எல்லா சக்கரங்களையும் வரிசையா பட்டியலிடுது. ஆனா நாம எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதில்லை. அது எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும்.
சரி, ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு, அது நம்ம இதயத்துக்கு பக்கத்துல இருக்கிற அநாகதம் சக்கரத்தை அடையும் போது ஒருத்தருக்குள்ள எல்லையற்ற அன்பு, கருணை போன்ற குணங்கள் தானா வெளிப்படலான்னு மூலம் சொல்லுது.
வாவ்!
அதே சக்தி புருவ மத்தியில இருக்கிற ஆக்ஞா சக்கரத்தை தொடும்போது உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன், பல மடங்கு கூர்மையாகும்னு விவரிக்கப்பட்டிருக்கு.
இத கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த பயணம் எப்பவுமே இவ்ளோ ஆனந்தமா தான் இருக்குமா? இல்ல இதுல சவால்களும் இருக்குமா?
நிச்சயமா சவால்கள் இருக்கு. இது ஒரே நாள்ல நடக்கிற பயணம் இல்ல.
அப்படியா?
பல வருஷங்கள், சிலருக்கு பல ஜென்மங்கள் கூட ஆகலான்னு சொல்லப்படுது. இது வெறும் மேலேறும் பயணம் மட்டும் இல்ல, இது ஒரு சுத்திகரிப்பு பயணம்.
சுத்திகரிப்பு பயணமா?
ஆமா. கீழ்ச்சக்கரங்களை கடக்கும்போது நமக்குள்ளேயே புதைஞ்சு கிடக்கிற பயம், கோபம், நிறைவேறாத ஆசைகள் மாதிரியான உணர்வுகள் எல்லாம் எரிமலை மாதிரி பொங்கி வெளியில வரலாம்.
அடடா!
அதையெல்லாம் கடந்து எதிர்கொண்டு சுத்திகரிக்கணும். அதனாலதான் குருவோட பங்கு இங்க ரொம்ப முக்கியம்.
புரியுது.
எது ஆன்மீக அனுபவம், எது மனசோட பிரம்மைன்னு பகுத்தறிய அவர் உதவுவார்.
அப்போ இது நம்மளோட இருண்ட பக்கத்தை நேருக்கு நேர் சந்திக்கிற ஒரு பயணம்னு சொல்லலாம்.
மிகச் சரியா சொன்னீங்க.
சரி, இப்படி எல்லா சக்கரங்களையும் கடந்து எல்லா சவால்களையும் தாண்டி அதோட கடைசி இலக்கு என்ன? எங்க போய் சேரும் இந்த சக்தி?
அதோட இறுதி இலக்கு நம்ம உச்சந்தலையில இருக்கிற சகஸ்ரார சக்கரம்.
சகஸ்ராரமா?
ஆமா, இத ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரைன்னு உருவகப்படுத்துவாங்க. குண்டலினி சக்தி, அதாவது சக்தி, இந்த சகஸ்ராரத்தை அடையும் போது அங்க ஏற்கனவே இருக்கிற பிரபஞ்ச உணர்வான சிவன் தத்துவத்தோட இணையுது.
ஒரு நிமிஷம், சிவன் சக்தி ஐக்கியம்ங்கிறது கேட்க ரொம்ப தத்துவவாதமா இருக்கு.
ஆமா.
இதை இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா? நம்ம மாதிரி சாதாரண ஆளுங்களுக்கு புரியற மாதிரி.
நிச்சயமா. இத இப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய கடல் இருக்கு. அதுதான் பிரபஞ்ச உணர்வு, அதாவது சிவன்.
சரி.
அந்த கடல்ல இருந்து ஒரு அலை உருவாகுது. அந்த அலைக்கு ஒரு தனிப்பட்ட வடிவம், ஒரு தனிப்பட்ட சக்தி இருக்கு. அதுதான் நம்மளோட குண்டலினி, அதாவது சக்தி.
ஓகே, அல மாதிரி.
ஆமா. அந்த அலை கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணிட்டு கடைசியில திரும்பவும் அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த கடலோடவே போய் கலந்துடுது.
ஆஹா.
அந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கிற தனிப்பட்ட படைப்பு சக்தி அது எங்கிருந்து வந்ததோ அந்த மூல சக்தியான பிரபஞ்ச உணர்வோடு மீண்டும் போய் சேர்றது தான் அந்த ஐக்கியம்.
வாவ், இப்ப நல்லா புரியுது.
இதுதான் ஞானம், பேரானந்தம் அல்லது முக்தி நிலைன்னு இந்த மூலம் விவரிக்குது. இந்த நிலையில நான்கிற தனிப்பட்ட உணர்வு கரைஞ்சி எல்லாமே ஒண்ணுங்கிற உணர்வு ஏற்படும்.
இதுதான் மனித வாழ்க்கையோட உச்சபட்ச சாத்தியம்னு அந்த மூலம் வரையறுக்குது.
கரெக்ட்.
அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, குண்டலினிங்கிறது நமக்குள்ளேயே தூங்கிட்டு இருக்கிற ஒரு பிரபஞ்ச சக்தி. அது வெறும் கதை இல்ல.
ஆமா.
தியானம், பிராணாயாமம், ஆசனங்கள் மாதிரியான முறையான பயிற்சிகள் கூடவே ஒரு குருவோட வழிகாட்டுதல் மூலமா அதை எழுப்பி நம்மளோட ஆற்றல் மையங்கள் வழியா பயணம் செய்ய வச்சு கடைசியில பிரபஞ்சத்தோடவே கலக்க முடியும்னு இந்த மூலம் நமக்கு ஒரு தெளிவான வரைபடத்தை காட்டுது.
ம்.
இது வெறும் நம்பிக்கை தாண்டி ஒரு நடைமுறை பயணமா தெரியுது.
ஆமா, மிக சரியா தொகுத்தீங்க. இதுல நாம கடைசியா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
என்ன அது?
இந்த மூலம் குண்டலினி விழிப்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வாழ்க்கைய மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு நிகழ்வா சித்தரிக்குது. இத சாதாரணமா எடுத்துக்க முடியாது.
சரி.
ஒரு அணு உலையை இயக்குறதுக்கு எவ்வளவு கவனமும் அறிவும் கட்டுப்பாடும் தேவையோ, அதே மாதிரி இந்த உள் ஆற்றலை இயக்கிறதுக்கும் பக்குவமும் தயாரிப்பும் தேவை.
ஆமா.
இதன் சக்தி எவ்வளோ பெரிதோ அந்த பயணத்துல அவ்வளோ கவனமும் மரியாதையும் தேவை.
இது ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. சக்திங்கிறது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தி மாதிரி.
உண்மைதான்.
அது ஆக்கத்துக்கும் பயன்படலாம், தவறான கைகள்ல இருந்தா அழிவுக்கும் வழிவகுக்கலாம். இங்க அது நம்மளையே பாதிக்கக்கூடும்.
உண்மை. அதனாலதான் இது வெறும் சக்தியை எழுப்புற பயணம் மட்டும் இல்ல, தன்னை முழுமையா அறிஞ்சுக்கிற பயணம்.
ஆ.
நம்மளோட அகங்காரத்தை கரைச்சு தன்னோட உண்மையான ஸ்வரூபம் என்னன்னு உணர்ற ஒரு பயணம். அந்த பக்குவம் இல்லாம சக்தியை மட்டும் தேடி போனா அது அகங்காரத்தை இன்னும் அதிகமாக்கி தவறான பாதைக்கு கூட்டிட்டு போயிடும்னு பல ஞானிகள் எச்சரிச்சிருக்காங்க.
ஹம்.
இந்த மூலம் அது ரொம்ப தெளிவா நமக்கு உணர்த்துது.
சரியா சொன்னீங்க. இந்த உரையாடல் குண்டலினி பத்தின ஒரு மேலோட்டமான பார்வைய தராம, அதோட ஆழத்தையும் நடைமுறை படிகளையும் கூட, அதுல இருக்கிற சவால்களையும் கூட நமக்கு காட்டியிருக்கு.
ஆமா, உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த உரையாடலுக்கு பிறகு உங்களுக்குள்ள இருக்கிற இந்த மாபெரும் ஆற்றலை பத்தி நீங்க இப்போ என்ன நினைக்கிறீங்க?
ம்.
இது வெறும் ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கதையா, இல்ல உங்க வாழ்க்கையில நீங்க ஆராய்ஞ்சு பார்க்க விரும்புற ஒரு உள்ளார்ந்த உண்மையா? அந்த பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.